Hi friends, welcome to Simple Vlog. நாம் இன்னைக்கு பச்சை மிளகாய் வச்சு சம்மந்தி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் வரமிளகாயில் தான் நீங்கள் சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க. இந்த துவையில் பச்சை மிளகாய் வச்சு செய்யும்போது இது ரொம்பவே அருமையான டேஸ்ட்டு கொடுக்கும், புது சுவையிலும் இருக்கும். கண்டிப்பாக இந்த டேஸ்ட்டில் நீங்கள் சாப்பிட்டு பார்த்துருக்க மாட்டீங்க. நாம் செய்யும் துவையல் வந்து ஒரு பொருள் மாற்றி சேர்த்துனா கூட அதோட டேஸ்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும். அதனால் இந்த டேஸ்ட்டில் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்குறதுக்கு முன்னால் வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானில் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இந்த வித்தியாசமான டேஸ்ட்டு கொடுக்கக்கூடிய பச்சை மிளகாய் சம்மந்தி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்காக அடுப்பில் கடாய் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்திக்கலாம். தேங்காய் சேர்த்திட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் தான் இதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயத்தை சேர்த்திட்டு கருவேப்பிலை ஒரு இனுக்கு சேர்த்திட்டு இதோட சீரகம் அரை டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். சீரகம் சேர்த்திட்டு பச்சை மிளகா மூணு கீரி சேர்த்திக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு இந்த துவையில் செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா வந்து சேர்த்திக்கிங்க. இப்போ கீரி சேர்த்துலைன்னா பச்சை மிளகா வந்து வெடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் கீரி கட்டாயம் சேர்த்திக்கிங்க. இதோட சின்ன சைஸு இஞ்சி சேர்த்திட்டு வெங்காயத்தை வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்பவே வதக்க தேவையில்லை, ஒரு மீடியமாக வதக்கி எடுத்தாவே போதும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது வெங்காயம் இந்தளவுக்கு வதக்கினாவே போதும். இப்போ இதோட துருவிய தேங்காய் வந்து ஒரு கப்பு எடுத்துக்கலாம். இந்த சம்மந்திக்கு வந்து தேங்காய் துருவல் தான் அதிகமாக இருக்க வேணும். சின்ன வெங்காயம் வந்து கம்மியாக சேர்த்திக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்குங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேங்காய் துருவலை சேர்த்திட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு லேசாக வதக்கிக்கலாம். இப்போ வதக்கும் போதே இதில் இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புளி எடுத்து சேர்த்திக்கிங்க. எந்த அளவுக்கு நீங்கள் தேங்காய் எடுத்துருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி புளி வந்து கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்குங்க. இப்போ புளி சேர்த்திட்டு ஒரு நிமிஷம் அப்படியே வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்தியாச்சு. இப்போ இதோட இதுக்கு தேவையான தூளுப்பு சேர்த்திட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கலாம். தண்ணி வந்து சேர்க்க வேண்டாம், தேங்காய் எண்ணெய் சேர்த்துனாவே போதும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்க வேணும். இப்போ கொஞ்சமாக அரைச்சிட்டு மறுபடியும் தேங்காயெல்லாம் இப்படி எடுத்து விட்டுட்டு மறுபடியும் அரைச்சி எடுத்துக்க வேணும். இப்போ நல்லா அரைச்சாச்சு. சூப்பரான முறையில் டேஸ்டான பச்சை மிளகாய் சம்மந்தி ரெடி ஆயிடுச்சு. இந்த பச்சை மிளகாய் சம்மந்தி வந்து சாதத்துக்கு மட்டும்தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. இது வந்து தயிர் சாதத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். தொட்டுட்டு சாப்பிட்டிங்கன்னா மற்ற வகை சாதத்துக்கும் இது தொட்டுட்டு சாப்பிடும்போது இதோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். கட்டாயம் வீடியோ வந்து முழுமையாக பார்த்துட்டு இந்த டேஸ்ட்டில் பச்சை மிளகாய் வச்சு கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் வேறொரு புது ரெசிபியோடு பார்க்கலாம். Okay, bye.